இந்தியாவோட டாப் த்ரீ export டெஸ்டினேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முதல் இடத்துல அமெரிக்கா நம்ம எல்லாருக்கும் தெரியும். யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ரெண்டாவது இடம், மூணாவது இடத்துக்கு இப்போது நெதர்லாண்ட்ஸ் வந்திருக்குது. இதை வந்து நெதர்லாண்ட் அப்படின்னு ஒரு தனி நாடாக பார்க்காம ஒட்டுமொத்த யூரோப் யூனியன் ரீஜனாகவே பார்க்கணும் அப்படின்றது என்னோட கருத்து. ஏன் அப்படின்னா இங்கே இருந்து, அதாவது இந்தியாவிலிருந்து மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கான டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டையும் நெதர்லாண்டுக்கான டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டையும் கம்பேர் பண்ணோம்னா சீப்பஸ்ட் ஒன் வந்து நெதர்லாண்ட்ஸ் தான். நெதர்லாண்டில் இருந்து நாம் மற்ற ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு ரோடு மூலியமாவோ ரயில்வே மூலியமாவோ நம்ம பொருட்களை கொண்டு போக முடியும், டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும். ஸோ நெதர்லாண்ட் அப்படின்றது யூரோப்பியன் யூனியனுக்கான கேட்வே அப்படின்னே நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு நமக்கு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய நெதர்லாண்ட் நாடு இன்னைக்கு மூணாவது டெஸ்டினேஷனுக்கு வந்திருக்குது. இப்போ நெதர்லாண்டுக்கு நாம் என்னென்னலாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதிகமாக பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ அதை விட்டுருவோம், ஏன்னா அது வந்து யாரால எல்லாராலையும் பண்ண முடியாது. அதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா சில ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸு, அதுக்கடுத்து electrical goods, chemicals, gems and jewellery, அதுக்கடுத்து ஹேண்டிகிராஃப்ட்ஸ், இது எல்லாம் வந்து அதிக அளவில் இங்கே இருந்து நெதர்லாண்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. ஸோ இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக்கணும். நான் வந்து இதுக்கு முன்னாடி நெதர்லாண்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டேன்னு சொன்னேன். அப்போ அதை ஐந்தாவது இடத்துல இருந்ததா ஞாபகம். மிக விரைவில் அது வந்து மூணாவது இடத்துக்கு வந்திருக்குது. ஸோ இதனோட குரோத்தை வந்து பார்க்கும்போது நமக்கு அங்கே அதிக ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்றது தெரியுது. ஸோ ஸ்பைசஸ் எக்ஸ்போர்ட்டில் யூரோப் யூனியன் ரீஜனில் நாம் அதிக ரிஜெக்ஷனை வந்து சந்திக்கிறோம். ஸ்பைசஸ் அல்லாத மற்ற பொருட்களை நாம் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸ்பைசஸ்லையும் யூரோப் யூனியன் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கான குவாலிட்டி பேராமீட்டர்ஸை மெயின்டைன் பண்ணோம்னா தாராளமாக நாம் யூரோப் யூனியனுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஸோ இந்த வாய்ப்புகள்லாம் நாம் பயன்படுத்திக்கணும். இப்போ நமக்கு ஒரு எமர்ஜிங் மார்க்கெட்டாக இருக்கக்கூடிய இந்த நெதர்லாண்ட்ஸை நாம் கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம பிஸ்னஸை நெதர்லாண்ட் அப்படின்ற ஒரு நாட்டுக்குள்ளே சுருக்காமல் யூரோப் யூனியன் அப்படின்ற ஒரு பெரிய ரீஜனுக்குள்ளே நாம் வளர்த்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.